காட்டு முனியப்ப சாமி கோயில், பெரிய ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கிறோம். ஆமாம், நம்ம ஏற்கனவே வந்திருக்கிறோம். இப்படி தான் இருக்கும் பழைய காலத்து கோயில், ரொம்ப ரொம்ப பழைய காலத்து கோயில். வேலு முன்னாடி என்ட்ரன்ஸில் வேல் இருக்கும், அதிகப்படியான அளவு. நம்ம ஏரியாவில் இந்த கோயில் இந்த ஃபேமஸ்ஸு, ரொம்ப பழைய காலத்து கோயில். பாபா படத்தில் வருமே, பாபா படத்தில் வர சாமி மாதிரி மரத்துக்கீழ உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது. இங்கே எப்படி தெரியுமா, எல்லாம் உட்காந்து பேசுனாங்க அப்படின்னா தாராளம் இல்லாமல் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது பேர் உட்காந்து பேசலாம். ஐம்பது பேர் கம்மி. அதெல்லாம் உட்காந்து பேசலாம், பிடிக்கலாம். கோயிலுக்கு ஆப்போசிட் வியூ இது. நல்லா அமைதியாக இருக்கும். இது வந்து மரத்தோட மேல் பக்கம் பயங்கர பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான பிரம்மாண்டம், அப்படி ஒரு பிரம்மாண்டம். இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சப்போட்டா பழம் மரம். இங்கே செம்பருத்தி பூ மரம் இருக்குது. செம்பருத்தி பூ செடி இப்போ மரமாயிருச்சு. இது வந்து ஏழு சாமி இருக்குல்ல, இது வந்து கன்னிமார். ரெண்டு நாலு ஆறு ஏழு, ஏழு இருக்கிறது கன்னிமார். எப்போவுமே நீங்கள் எந்த காவல் தெய்வம் கோயிலுக்கு போனாலும் சரி, கன்னிமாருக்கு கண்டிப்பாக சிலை இருக்கும். அப்படி ஒரு தான் இந்த அப்படி ஒரு சாமி தான் இந்த சாமி. இது வந்து ஒரு காவல் தெய்வம். பாருங்க, கோவில் சைடு வியூ இது. ஓகே, எவ்வளோ பிரம்மாண்டமான மரம். ஐம்பது பேர் இல்லைங்கம்மா, தாராளமாக உக்காந்து பேசலாம், ஆடலாம், பாடலாம், ஓடலாம், ஒடியாடலாம். இது வந்து இந்த சைடு வியூ. மரம் நல்லா பெருசாக சூப்பராக தான் இருந்துச்சு. நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து காலில் அடிபட்டுருச்சு, இதை கொத்தி விட்டு இதில் இருக்கிற பால் எடுத்து வச்சா உடம்பு காயம் நல்லாவும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொத்தி விட்டு கொத்தி விட்டு காயம் பண்ணி வச்சுருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. நம்ம மக்கள் தான், வேறு யார். இது வந்து இந்த சைடு வியூ. இதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கணும். நம்ம மக்கள்லாம் வந்துட்டு இதுன்றாங்க, ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு. இந்த சைடு வியூ. அங்கே நம்ம கப்பல் நிற்கிது, பிளாக் பேர்ல். இது இந்த சைடு வியூ. உண்மையிலே பார்க்க அருமையாக இருக்குது. தானே நைட் சைடெலாம் யாராக இருந்தாலும் சரி இந்த இடத்துக்கு வந்தாலே பயமாக தான் இருக்கும். மரத்தை பற்றி சொல்கிறோம் இல்லைங்களா, கம்பல்சரி இந்த இடத்துல வந்து வேப்ப மரம் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தனியாகவே தெரியும். இது வேப்ப மரம், இது ஆலமரம். தெரியுதுங்களா? வேப்ப மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இலைய பாருங்க, இது வந்து ஆலமரம், இது வந்து வேப்ப மரம், ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஓகே, இந்த வேல்லாம் தாண்டி வந்தோம்னா இந்த இடத்துல இருக்கிற சாமி தான் மெயினான சாமியே. கதாநாயகன், ஹீரோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த சாமி தான். இவங்க தான் மெயின் மெயின் கடவுள். இவங்க தான் இவங்க மெயின் கடவுள். அவங்களும் ஒரு மெயின் கடவுள். ஓகே, இது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற கோயிலில் எல்லா கோயில்லையுமே இருக்கும் கம்பல்சரி. விளக்கு மாடம் அப்படிம்பாங்க. அந்த விளக்கு மாடம் தான் இது. சின்னதாக ஒரு வாச வாசப்படி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா விளக்கு வச்சாங்கன்னா காற்றுக்கு அணையாமல் அப்படியே எரிஞ்சிகிட்டு இருக்கும். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி பில்டு பண்ணுவாங்க. பில்டுனா உருவாக்குறதுன்னு சொல்லி அர்த்தம். சாமி நல்லா இயற்கையான இடத்துல தான் சாமி உக்காந்துருக்குது. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எந்த ஒரு வண்டி சத்தம், ஒரு கார் சத்தம் அப்படின்ட்டு. இங்கே இருக்கிறதே என்ன மயில் சத்தம், ஆடு மாடு குருவி இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இயற்கையான இடத்துல சாமி உக்காந்துருக்குது அருமையாக. ஓகேங்களா?